7 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு 9842722500.
எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ்
Renocon Rapid Wall Panels.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
நான் தான் Atrocity Arumugam பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
என்னையா தென்காசிக்காரா, எப்படி இருக்க?
அண்ணே நல்லா இருக்கனே. என்ன ஏதா பரபரப்பா இன்னைக்கும் எதா இருக்கா?
இன்னைக்கு இருக்காவா? இன்னைக்கு தான் குமிஞ்சிருக்க எக்கச்சக்கமா. நியூஸ்லாம் பார்க்குறியா இல்லையா?
அண்ணே ஒரே ஆர்வமா இருக்கு, சொல்லுங்க டக்குன்னு.
என்னன்னா இப்போ திடீர்னு ஒருத்தர் நம்ம தேனிக்காரர் ஆதரவாளர் போய் சூரிய கட்சி பக்கம் போயிட்டார்ல.
ஆமா.
நான் இருக்கக்கூடிய காக்குக்கா கட்சியில் சரியான பாதுகாப்பு இல்லாத காரணத்தினால் அண்ணனுக்கும் இரும்பு கோட்டையாகிய ஈக்குக்கா கட்சியிலே இணையலாம் என்று முடிவு செய்துவிட்டேன்.
அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய பிளான் போட்டு ப்ராஜெக்டே போயிட்டு இருக்குப்பா.
என்னண்ணே பூகம்பமா?
பூகம்பம் தான். என்னன்னா நம்ம கோவில் அமைச்சர் இருக்கார்ல, கோவில் அமைச்சர்.
ஆமா.
அவர் கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு அசைன்மெண்ட்டை கொடுத்துருக்காராம். யாரு? நம்ம முதன்மையானவர்.
சரி, என்னண்ணே என்ன அசைன்மெண்ட் அது?
என்னன்னா நம்ம தேனிக்காரர் இருக்கார்ல.
ஆமா.
அந்த பக்கமும் இலைக்கட்சியில் இருக்கிறவங்களும் யார் யாரெல்லாம் இந்த அதிருப்தியில் இருக்காங்க. ஏன்னா இலைக்கட்சி வந்து லோட்டஸ் கட்சியோட போச்சுல கூட்டணிக்கு.
ஆமா.
கூட்டணிக்கு போனப்போவே சில பேர்லாம் இந்த அது ஒரு அதிருப்தியான கருத்துலாம் தெரிவிச்சாங்கல்ல.
ஆமாண்ணே.
அதில் ஒருத்தவர் வந்து ஏற்கனவே அந்த பக்கம் போயிட்டாரு.
ஆமா.
ராஜாவானவர் வந்து அந்த பக்கம் போயிட்டாரு சூரிய கட்சி பக்கம்.
சரிங்கண்ணே.
இப்போ என்னன்னா இன்னும் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிற பாருங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு சைலண்டாக அந்த பக்கம் கூப்பிட்டு வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி பெரிய அசைன்மெண்ட்டை கொடுத்துருக்காராம்மா.
என்னண்ணே எல்லாம் ஒன்று சேருவாங்கன்னு பார்த்தா இப்போ இப்படி வேற ஒன்றா?
ஆமாப்பா, இப்போ இதுதான் பெரிய டாக்காக போயிட்டுருக்கு. அதில் முக்கியமாக என்னென்னா இந்த அழகான ஒருத்தர் நல்லா இந்த சோஷியல் மீடியாலாம் பார்த்தீங்கன்னா நல்லா கவிதையெல்லாம் எழுதி எல்லாரையும் பாராட்டுவாப்புல.
யாருண்ணே? யார் அவரு?
தேனிக்காரருக்கு ஆதரவாக இருந்தவர், அழகான ஒருத்தர்.
ஆ, அவரா?
அவர் தான். அவரை வந்து இப்போ சூரிய கட்சி பக்கம் போனார் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி.
சரி.
அதுக்கு பின்னாடி நம்ம கோயில் அமைச்சர் தான் இருந்திருக்கா அப்படியா.
என்னண்ணே சொல்றீங்க?
ஆமாம், இன்னைக்கு போய் ஜாயின் பண்ணாருன்னா நம்ம திருநெல்வேலி அந்த எம்எல்ஏ.
ஆமா.
நம்ம தேனிக்காரரே நான் முக்கிய முக்கிய ஆதரவாளரில் ஒருத்தர்.
ஆமாண்ணே.
அவர் ஜாயின் பண்ணுறதுக்கும் இவர் தான் காரணமா.
ஓ, எல்லாமே இவர் தானா? அப்ப நீங்க எல்லாரும் போங்க போங்க.
அண்ணே நீங்க சொல்றத பார்த்தா இது சரியான அசைன்மெண்ட்டா இருக்கேண்ணே.
ஆமாம், பெரிய அசைன்மெண்ட்டு. இதில் என்ன ஒரு சிக்கல்னா, ஏற்கனவே ஒரு அந்த தொகுதி இருக்கல, இப்போ அவர் எம்எல்ஏவாக இருக்கிற தொகுதி ரிசைன் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டாரு.
ஆமா. சரி.
ஆனால் அப்புறம் எம்எல்ஏவாக இருக்கிற தொகுதியில் இவருக்கே தரைங்கிற மாதிரி சூரிய கட்சியில் சொல்லியிருக்காங்களாமா.
சரிண்ணே.
ஆனால் அந்த தொகுதியில் ஏற்கனவே ஒரு முக்கியமான புள்ளியோடைய ஒரு மகள் வந்து அங்கே இருக்காங்க.
ஆமாம்.
அவங்க தான் கடும் போட்டி இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே தான்.
என்ன அப்போ பூகம்பம் கரெக்டு தான் நான் சொன்னது.
ஆமாம், அதனால் யாருக்கு கொடுக்க போகிறாங்க ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் வந்து கட்சிக்குள்ளே எழுந்திருக்கிறது. என்னென்ன பண்ணுறாங்கிறத ஒவ்வொன்றா பார்ப்போம். ரெண்டாவது ஒரு மிக மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ தேனிக்காரருக்கு ரைட்டு லெஃப்ட்டுன்னு ரெண்டு பேர் இருந்தாங்க.
என்னண்ணே என்ன விஷயம்? ஆமாம்.
அதில் ஒருத்தர் இன்றைக்கி போயிட்டார் சூரிய கட்சி பக்கம்.
சரி.
இன்னொருத்தர் இருக்கார் நம்ம தஞ்சாவூரில் ஒரத்தநாட்டில் இருக்கார்ல, முன்னாள் அமைச்சராக இருந்தவர்.
ஆமாம். ஆமாண்ணே.
அவர் எந்த பக்கம் போகிறாருங்கிற அப்படிங்கிற கொஸ்டின் மார்க் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம லோட்டஸ் கூட்டணியிலேருந்து தேனிக்கார் வெளியில் வந்தார்ல அதிருப்தின்னு சொல்லிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரே கன்ஃபியூஷனில் இருந்தாராம்மா.
ஆமாண்ணே.
எந்த பக்கம் போகலாம், நம்ம தளபதி கூட போகலாமா, இல்லை சூரிய கட்சி பக்கம் போகலாமா, இல்லைன்னா நம்ம லோட்டஸ் கூட திரும்ப இருந்துடலாமா அப்படிங்கிற மாதிரி குழப்பத்தில் இருந்தா அப்படியா.
சரி.
அப்போ வந்து இந்த இவர் இருக்கார்ல இன்றைக்கி ஜாயின் பண்ணவர், நம்ம திருநெல்வேலி எம்எல்ஏ, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம இந்த பக்கம் சூரிய கட்சி இல்லை தளபதி பக்கம் போகலாம் அப்படிங்கிற மாதிரி இவர் ஐடியா கொடுத்துருக்காரு.
ஆமாண்ணே. சரி.
ஆனால் நம்ம தஞ்சாவூர்காரர் இருக்கார்ல, அவர் வந்து ஒரே புடியில் இருந்துட்டா அப்படியா.
ஆமாண்ணே.
என்னென்னா, நம்ம இருந்தால் இந்த பக்கம் தாங்க போகணும், நம்ம நமக்கு நிறைய செஞ்சுருக்கிறாங்க, அந்த பக்கம் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கா அப்படியா.
துரோகம் இல்லடா, விசுவாசம். என் விசுவாசம் குணாவுக்கு.
அண்ணே என்ன விசுவாசமா?
ஆமாம், இருக்கணும்ல, அதெல்லாம் இருக்கணும்ல, அரசியலில் கொஞ்சமாவது இருக்கணும்ல, அதுதான் அந்த அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லியிருக்காரு. இப்போ வந்து சூரிய கட்சி பக்கம் போடான்னு சொன்னவர் வந்து அந்த பக்கம் போயிட்டாரு.
ஆ.
இவர் வந்து அந்த பக்கம் தான் போகிற, லோட்டஸ் இலைக்கட்சி கூட்டணி பக்கம் தான் நம்ம இருக்கணுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தா அப்படி.
சரி.
இவர் வந்து தேனிக்கார் கூட இருப்பாரா கடைசி வரைக்கும், ஏன் இல்லைன்னா அந்த பக்கம் போவாராங்கிற மாதிரி ஒரு பெரிய கேள்வியே வந்திருக்கு.
என்னண்ணே நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஏதோ பயங்கரமாக இருக்கு, ஒரே அடித்தடி சண்டைன்னு இருக்கும் போலயே.
ஆமாம், நாள் நெருங்கிக்கிட்டே இருக்குல்ல, இன்னும் படப்பட அதிரடியெல்லாம் பார்க்க போகிற ஒவ்வொன்றா. அடுத்து இன்னொரு அடித்தடி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து என்னென்னா, டெல்லி இருக்குல்ல, டெல்லியில் கை கட்சியோட ஒரு முக்கியமான ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கு.
என்னண்ணே இது என்ன விஷயம்? ஆமாம். சரி.
அதில் அந்த கை கட்சியோட தலைவர் அந்த கர்நாடகாக்காரர் இருக்கார்ல, அவர் நம்ம இளவரசர், இளவரசி, அப்புறம் கேரளாவை சேர்ந்த ஒரு எம்பி அடிக்கடி பார்லிமெண்ட்லாம் பேசுவா அப்படி, அவர் நம்ம கேசி இருக்கார்ல, அவர் எல்லாரும் சேர்ந்து முக்கியமான ஆலோசனை கூட்டம் போட்டிருக்காங்க.
ஆமாம். ஆ. ஆ. ஆமாண்ணே அவரா? ஆமாம். என்ன என்ன பேசுனாங்க அதில்?
என்னன்னா, கேரளாவில் கை கட்சிக்கு வந்து அந்த உட்கட்சி பூசல் வர்ற மாதிரி தெரியுதாம்மா.
சரி.
அதனால் எலெக்ஷன் 4 பேர் நெருங்கிட்டு இருக்கு. ரெண்டு தமிழ்நாடு கேரளா ரெண்டுக்கும் ஒரே எலெக்ஷன் தானே.
ஆமாம்.
அதனால் 4 பேர் நெருங்கிட்டு இருக்கு.
ம்.
நீங்கள் பாட்டு இப்படி அடிச்சுக்கிட்டு இருந்தால் எப்படி? இந்த வட்டம் வந்து நம்ம தோழர்களை காம்ரேடை வந்து அந்த பக்கம் விட்டுறவே கூடாது, நம்ம தான் ஆட்சியை கைப்பற்றணுங்கிற மாதிரி உறுதியாக இருக்காங்களாம்மா.
சரி.
அதனால் நீ கட்சி பிரச்சனையெல்லாம் என்ன முடியும் தெரியாது, உங்களுக்குள்ளே பேசி முடிச்சுக்குங்க, வேலையாகணும் நமக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டாங்களாம்மா.
என்னண்ணே என்ன சொல்கிறீங்க?
ஆமாம், இதுக்கப்புறம் நம்ம இளவரசி இருக்காங்கல்ல, நம்ம கேரளாவில் ஒரு தொகுதியில் எம்பியாக இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒன்று ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் எடுத்து கொடுத்துருக்காங்க.
ஆமாம். ஆமாண்ணே. என்னண்ணே என்ன பாயிண்ட் இது?
அதான் மிகப்பெரிய ட்விஸ்ட்டே. என்னன்னு கேட்டிங்கன்னா, கேரளாவில் வந்து நம்ம தளபதிக்கு வந்து ஃபேன்ஸ் அதிகம், அதனால் அவரை வந்து சப்போர்ட் கொடுக்க சொல்லலாமா, கூட்டணி வைக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்களாமா.
சரி. அண்ணே இன்னும் கட்சியே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள எப்படிண்ணே?
கட்சி ஆரம்பிக்கல, எங்க கேரளாவில் ஆரம்பிக்கலன்னு சொல்றவரியா?
ஆ ஆமாம்.
கேரளா அது வாய்ஸ் கொடுத்தா போதும்ப்பா. நம்ம 96ல் இங்கே என்ன நடந்துச்சு?
அப்படி.
ஆமாம், இங்கே ஒருத்தர் வாய்ஸ் கொடுத்தார்ல, அந்த மாதிரி வாய்ஸ் கொடுத்தா போதும் கேரளாவில்.
ஆமாண்ணே.
கேரளாவில் முதல் கட்டமாக அதை வச்சுக்கிட்டு அங்கே நம்ம சக்ஸஸை பார்த்ததுக்கப்புறம் அப்படியே பாண்டிச்சேரி, தமிழ்நாடு அப்படிங்கிற மாதிரி கூட்டணிக்குள்ளே போயிடலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக்கு, ஒரு ஆலோசனை அவங்க சொன்னாங்களாம்மா.
அண்ணே அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் இங்கே பிளானா?
ஆமாம், இது நல்ல ஐடியாவாக இருக்கேன்னு எல்லோரும் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சொன்னாங்கல்ல, நம்ம சூரிய கட்சி இதிலிருந்து வெளியில் வந்துட்டால் நமக்கு பிரச்சனையாயிருமே அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர் சொல்லியிருக்கிறாங்க.
சரி.
அதுக்கப்புறம் அவங்க சொல்லியிருக்காங்க, நமக்கு இது சட்டமன்ற தேர்தல் தாங்க, நமக்கு அப்போ நம்ம பார்லிமெண்ட்டுக்கு தான் நமக்கு சூரிய கட்சி வேணும், இப்போ வந்து நம்ம இந்த பக்கம் போயிடுவோம், எப்படி நடக்குதுன்னு டெஸ்ட்டு பண்ணி பார்ப்போம்.
ஆ அண்ணே டெஸ்டிங்கா?
ஆமாம், இது வந்து அவங்களுக்கு சட்டமன்ற தேர்தல் தானே, அதில் வந்து எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம், இது சரிப்பட்டு வரலைன்னா நம்ம அடுத்து பார்லிமெண்ட்டுக்கு சூரிய கட்சி கூடயே வந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களா. இதான் போயிட்டுருக்கு. என்னென்ன நடக்குதுன்னு வெயிட் அண்ட் வாட்ச்.
நான் தான் Atrocity Arumugam பேசுகிறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.